ஆட்டுக்காலை வச்சு ஒரு soup recipe எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? ஆட்டுக்கால் வாங்கிட்டு வந்து மஞ்சளை நல்லா தேய்ச்சி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வாஷ் பண்ணினதுக்கு அப்புறமா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு அண்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு சேர்த்து நல்லா பவுடர் பண்ணிக்கோங்க. அது கூடவே 2 பல் பூண்டு சேர்த்து நல்லா இடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஒரு குக்கரில் நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்க ஆட்டுக்கால் ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. அண்டு நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் ஆட் பண்ணிவிட்டு 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் சேர்த்து 2 கிளாஸ் தண்ணி விட்டு குக்கர் க்ளோஸ் பண்ணி ஸ்டவ்வை சிம்மில் வச்சு 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. கடைசியாக தேவைப்படுற அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட soup recipe ரெடி ஆயிடுச்சு. இதோட பெனிஃபிட்ஸ் எல்லாமே நான் அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.